தளபதியை கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ப முடியாத ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. என்னடா சொல்றீங்க, தளபதியை கைது பண்ணா தமிழ்நாடு என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். இருந்தாலும் இப்படிப்பட்ட நியூஸ்லாம் இப்ப சோசியல் மீடியால வந்துகிட்டு இருக்கு. ஓகே, எதனால தளபதியை கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் சார்பா மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அதாவது தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை கண்டித்து தமிழக வெற்றி கழகம் சார்பா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த ஆர்ப்பாட்டத்தை அடுத்த வாரம் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்களாம். சோ ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்ட்டு காவல்துறை கிட்டையும் பர்மிஷன் கேட்டிருக்கிறதா ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. இன்னொரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மீனவர்களுக்கான ஆர்ப்பாட்டத்துல தளபதியே பாத்தீங்கன்னா நேரடியா வந்து கலந்துக்க போறாராம். போலீஸ் தரப்புல இருந்து ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னாலுமே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுல தளபதி உறுதியா இருக்காராம். சோ அப்படி அனுமதி இல்லாம போராட்டம் நடக்கும்போது தளபதியை கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் பரவிட்டு இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தளபதி ரொம்பவே தெளிவா இருக்காரு. கண்டிப்பா போலீஸ் அனுமதி இல்லாம இந்த ஆர்ப்பாட்டத்துல இறங்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம திமுக ரீசெண்டா ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த மீட்டிங்ல அமைச்சர்கள் மத்தியில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜயை பத்தி இனிமேல் விமர்சிக்க வேணாம், அவரை விமர்சனம் செஞ்சு பெரிய ஆளாக்கிட வேணாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது தளபதியை கைது பண்ணி ஓவர் நைட்ல ஒபாமா ஆக்குற மாதிரி கதையை மாத்திர மாட்டாங்க. இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் நடக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.